ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், welcome back to story joy of Tamil. இன்னைக்கு இந்த வீடியோவில் த அந்த டைமத்தில் இருபதுல என்ன ஆக போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். இருபதுல எபிசோட சுவாரஸ்யமாக இருக்க போகுது. அதே மாதிரி நம்ம வெஞ்சோம் இந்த வேலைக்காரி எப்படி நடக்கிறாங்க அதெல்லாம் பார்த்துட்டு அவங்க எப்படி சாப்பிட்றாங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னால் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாததுக்கு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வே விஷயம் எப்படி வந்தாரு அதெல்லாம் சொல்கிறதுக்கு இந்த ரீசன் கதையில் இருக்க போகுது. நம்ம இந்த எபிசோடில் பார்க்கலாம். பார்க்கறதுக்கு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கன் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் நம்ம வேலைக்காரி பார்த்தீங்கன்னா இதுலேருந்து தங்கத்தை பொட்டி எடுத்துட்டு இருப்பா. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா சைடில் வந்து ஏதோ நெகிழ் மாதிரி வந்து தெரிஞ்சிருக்கும். அது வேற எதுவும் இல்லை, நம்ம வந்து அந்த தங்கப்பட்டியில வந்து நம்ம கண்ணு இருக்கும் போது அது விழுந்திருக்கும் இல்லையா, அது இருந்ததுல அது வந்து நம்ம பயந்து தூக்கி போட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் தான் தெரியுது கண்ணு, நம்ம கண்ணு வந்து காட்டுறாங்க. கண்ணு வந்து பார்த்தோன்னே அலறி பயந்து போயிடுறா. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா Whenchao வந்து நல்லா குடிச்சிட்டு இருக்கலாம், ட்ரிங்க் பண்ணிட்டு இருக்கலாம். அந்த நேரத்தில் என்ன ஆகுதுன்னா, டேய் எவ்வளோ அது வாய் மூடிட்டு வெய்யுங்கடா, அவள் கத்த வேணாம்னு சொல்லுங்கடா அப்படின்னு, எதுக்காக இப்படி அலறிட்டு இருக்கா, அவள் கத்த வேணாம்னு சொல்லுங்கடா அப்படின்னு போய் அவளை போய் பாதுகாப்பா இருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான் Whenchao உளறிட்டு. அந்த நேரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கதவை திறக்கிறது ஒரு சத்தம் கேட்குது வெஞ்சோக்கு. அந்த நேரத்தில் புல்லாங்குழல் வாசிக்கிற அந்த சவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி அது புல்லாங்குழல் வாசிக்கிறது சவுண்டு வந்து நெகிழ் மாதிரி காட்டுறாங்க. அது நம்ம ஹீரோ தான் வாசிக்கிறாரு. அந்த ஹீரோ வாசிக்க வாசிக்க நம்ம என்ன ஆகுது அப்படி பார்த்தீங்கன்னா வெஞ்சோக்கு சத்தம் வந்து இன்னும் அடக்க முடியல. அந்த சத்தம் வந்து கொல்ற மாதிரி ஒரு அதாவது அந்த மியூசிக் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்க போகுது. ஏன்னா அந்த மியூசிக்கே பார்த்தீங்கன்னா அதாவது அந்த ஆதிகளை வந்து அழிக்கிறதுக்கு வேண்டி, அதாவது ஜனங்களை அழிக்கிற மாதிரி வச்சுக்க மாதிரி அந்த மியூசிக் அப்படின்னு சொல்லலாம். இப்போ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் சடனாக வந்து Whenchao வேலைக்காரி மாதிரி உருவத்தில் அந்த மாதிரி ஒரு ஆவி மாதிரி வர வைக்கலாம் நம்ம ஹீரோ. அந்த மாதிரி வந்து வெஞ்சோட வேலைக்காரி என்னன்னா என்னை காப்பாற்று என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டே வந்துட்டு இருக்கிறா. அவன் வந்து பயந்துட்டு நீ வெளியே போ வெளியே போ அப்படிங்கிறத அவன் தெரியாம குத்திடா. ஆனால் அவளுக்கு எதுவும் ஆகலை. என்னை காப்பாற்று என்னை கொன்றாத என்னை கொன்றாத என்னை காப்பாற்று அப்படிங்கும் போது இதெல்லாம் காட்டிட்டு இருக்காங்க. அவனும் பயந்து போய் அலறிட்டு அங்கேருந்து காட்டுறாங்க. அந்த நேரத்தில் அதை கட் பண்ணிட்டு இந்த ரூம்ல இருந்து நம்ம வெஞ்சோட வேலைக்காரி அந்த மியூசிக் சவுண்ட்லேயே என்ன பண்றாங்க அப்படி பார்த்தீங்கன்னா மியூசிக் சவுண்ட்லேயே என்ன வித்தியாசமான காட்டுறாங்க. வெஞ்சோட வேலைக்காரி நீ எதுக்கு பழி நான் உன்னை பழி வாங்கினேன், இப்போ நானே எனக்கு எனக்கு பழி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பாத்திரம் அங்கே எல்லாம் உடச்சு வீசிடா. உடச்சிட்டு அந்த மியூசிக்கில் அதே நடுமாட்டில் இருக்கிறா. அதுக்கப்புறம் வந்து ஒரு கண்ணாடி இது மாதிரி அது இருக்குது இல்லையா, அதை வந்து தன்னைப்பாலே கீறிட்டு ரத்தம் ஒழுகிட்டு அதுக்கப்புறம் வந்து தடனை ஒரு துணி மாதிரி வந்து ஒரு மேலே மாதிரி போட்டுருது. அது நம்ம ஹீரோ வந்து வாசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அவன் அந்த வாசிக்க வாசிக்க அந்த மேலேயே ஏறி நடக்க அதுக்கப்புறம் தூக்கில் மாட்டு செத்துறா. அப்புறம் அது வந்து தெரியுது. அதுக்கப்புறம் Whenchao வந்து பயந்துட்டு என்னை எதுவும் பண்ணாத ப்ளீஸ் ப்ளீஸ் என்னை எதுவும் பண்ணாத தொற்று என்னை ஓட்டு நான் எங்கேயோ போகிற கரெக்டாக சொல்லும் போது வெஞ்சோலியா வந்து கரெக்டாக அவனை எங்கேயோ கூட்டிகிட்டு போயிடறாப்புல. கூட்டிகிட்டு போனோடனே அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ காட்டுறாங்க. ஹீரோ வந்து நெகிற மாதிரி ஒரு இது மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் நம்ம கட் பண்ணிட்டு லான்ஸானு ஜியான்சனு வந்து வராங்க நம்ம வெங்கடானுக்கு. ஏன்னா வந்து நம்ம எபிசோடில் பார்த்துருப்போம் நேற்று போன வாட்டி எபிசோடில் பத்தொன்பதுல என்ன சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா எப்படியாவது வெங்கடானுக்கு நான் கழிக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு வந்திருப்பாங்க மாஸ்டர் கிட்ட. அதுக்காக தான் இங்கே வந்திருக்காங்க. இங்கே வந்து பார்த்தா அவங்களுக்கு ஒரு பா பாசிட்டிவ் அதாவது நெகட்டிவ் எனர்ஜி வந்து அதுதான் ஆயிடுது. அதாவது எப்படி சொல்றது, தப்பா வந்து அவனுக்கு உணர்த்துது. என்ன தப்பா உணர்த்துதுன்னா ஒரு ரத்த வாடைகள் அடிக்குது, அதுதான் வந்து அவங்க நல்லா உணர்த்துறாங்க. அது வந்து நம்ம லான்சன் வந்துட்டு வந்து நம்ம சியாச்சில் என்ன பண்ற கதை உடச்சிட்டு உள்ள போய் பார்க்கறா வெஞ்சோட ஆளுக்க வந்து ஒவ்வொரு விதமா வந்து கொண்டுட்டு இருக்க செத்துருக்காங்க. ஒருத்தன் வந்து மைக்க போட்டு செத்து, அதாவது ஒருத்தர் எப்படி தான் ஒவ்வொருத்தரையும் விஷயம் குடிச்சு செத்துருக்காங்க. ஒவ்வொருத்தவங்க தன்னைப்பாலே கொண்டு செத்துருக்காங்க. ஒவ்வொருத்தரையும் நிறைய விஷயங்களை வேற மாதிரி மாதிரி செத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து அவங்க லான்ஸ் நம்ம சியான்சனும் பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இதெல்லாம் எப்படி அவங்களே தன்னைப்பாலே செத்துருக்காங்க, இதை வந்து யாரால முடியாது. அவர் லான்சன் சொல்ற ஒருத்தனால தான் எல்லாமே அப்படி பண்ணிருக்கலாம், அந்த ஒருத்தன் யார் தெரியல, ஆனா ஒருத்தனுக்கு இவ்வளவு பவர் இருக்கா அப்படின்னு நம்ம லான்ஸ் ஜியான்சனை கேட்க, அதுக்கப்புறம் நம்ம லேன்சானோட ஆள் வந்து சொல்றாங்க, ரூம்ல ஒரு அலையை லேடி தொங்க மாட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ஜியான்சனை போய் பார்க்கலாம், வெஞ்சோட வேலைக்கறி தூ தூக்கில் தொங்கி மாட்டோம் காட்டுவாங்க. அது ஜியான்சனுக்கு இன்னும் அவன் மேலே ஆத்திரம் தீரவே இல்லை. என்ன பண்றான் அப்படின்னா அவனோட அம்மா கொடுத்த அந்த பேசுறது மந்திரத்தை மூலயமா என்ன பண்றான்னா அந்த தொங்கிட்டு இருந்த அந்த கயிறு மாதிரி சொல்லி துணி அதை வந்து அறுக்கிற மாதிரி போய் கீழே போட்டுறான். இன்னும் ஆத்திரத்தை அவனுக்கு முடியல. அந்த சைடு பார்த்தா ஒரே மந்திர பேப்பர்ல தலைகீழ மாட்டி எழுதுற நம்ம லேன்சானும் ஜியான்சன் வந்து பார்க்குறாங்க. இது என்ன மந்திர பேப்பர்ல தலைகீழா இருக்குது, என்ன காரணம் அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லி லேன்சானும் ஜியான்சனும் பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து யாரால முடியும், அதெல்லாம் ஒருத்தனால முடியும், அதே பேசிட்டு இருக்காங்க. என்ன ஏது நடக்கல, என்ன ஏது தெரியல, ஆனால் பட் நம்ம இது பொறுத்திருந்து பார்க்கலாம் அப்படின்னு நம்ம லேன்சன் சொல்றான். சரி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நேரம் பார்த்தீங்கன்னா சரி அதுக்கப்புறம் கட் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு ஆள் வந்து சொல்கிறான், ஜெயிலேருந்து ஒரு பொண்ணு இருக்கிறா அப்படின்ட்டு. ஜெயிலேருந்து ஒரு பொண்ணு இருக்கிறது நம்ம வேறு யாரும் இல்லை, வெங்கி உண்டா நமக்கு எல்லாமே தெரியும். வன்னி இவன் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கு தான் நம்ம ஜியான்சனை பார்த்துட்டு ஷாக் ஆகிற ஜியான்சன் எந்த நீங்கள் இங்கே இப்படி கிடக்குறீங்க அப்படின்ட்டு என்ன ஆச்சு அப்படின்னு அவங்களால வெளியே போனோன்னே ஜியான்சனை வெண்ணினும் தனியாக பேசிட்டு இருக்கிறாங்க. என்ன அதாவது ஃபர்ஸ்ட் வந்து வெண்ணினை வாழை பார்க்குறா, வாழை வே வேஷன் வாழை எங்கே வேவிஷனு அவன் எனக்கு தெரியல, இன்னும் ஆளை காணும், எங்கேயோ போய் தெரியல, இது வரைக்கும் அவனை தேடிட்டு தான் இருக்கிறோம் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்கிறான். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் நான் அதெல்லாம் லேண்டோட வந்து நாங்கள் அடிச்சிட்டோம், இன்னும் இவங்க லேண்ட் மட்டும் அடிச்சிட்டோம், இனி நீங்களும் வெண்குலேண்ட் சம்மந்தப்பட்டது தான், அதனால உங்களால் அடிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் வந்து எதுக்காக அப்போ அடிக்க மாட்டானா, ஏன்னா ஷியான்சனோட உயிரை காப்பாற்றிருக்காள் அதுக்காக தான், அதனால இவன் வந்து அடிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லியிருக்கிறா. சரி அதுக்கப்புறம் சரி என் தம்பியை வந்து எங்கேயோ கூட்டிகிட்டு போயிருக்காங்க, கூஷனுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க, அவன் வந்து காணோம் எதுனா தெரியல அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. தெரியலையா அப்படிங்கும் போது ஆமா என் தம்பியை வந்து அவங்க தான் கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. சரி அப்படின்னு சரி அப்படிங்கும் போது இவன் வந்து இவன் வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் வந்து சேஃபாக இருங்க, நான் வந்து உங்களை எதுவும் தொந்தரவு பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன கொஞ்சம் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவன் சியான்சன் போகும்போது பார்த்தீங்கன்னா வெந்நீர் போகும்போது இவன் வந்து நம்ம போன எபிசோடில் பார்த்துருப்போம், வெந்நீருக்காக ஒரு சீப் வச்சிருக்கிறா அப்படின்ட்டு சொல்லியிருப்போம் லோக்காக. அந்த ஒரு சீப்பை வந்து இது வந்து வெந்நீருக்காக கொடுத்துறா, இதை வந்து உங்களோட ஒரு பாதுகாப்பாக இருக்கும், உதவியாக இருக்கும், நான் வந்து உங்களுக்கு கூட உதவியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிடறாப்புல. அவங்களால தங்க கண்ட்ரோல் பண்ணாமல் போயிடறாப்புல. ஸோ அதுக்கப்புறம் வந்து வெளியே வந்து நம்ம லேன்சன் வந்து போகலாம், ஜியான்சன் கிட்ட சொல்கிறான் போகலாம் அப்படின்னு. எங்கே அப்படின்னா வெங் யூமங் தான் அப்படின்னு சொல்கிறான். யூமங்கா அப்புறம் வந்து இங்கே இப்போ வந்து இங்கே வந்து இவனும் காணல, வெஞ்சோவும் வெஞ்சோலியாவும் காணல, ஆமாம் அதுக்காக தான் நம்ம போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது போகிறாங்க. அங்கே வந்து கட் பண்ணிட்டு அப்படி காட்டினா காலையில் ஆயிடுது. காலையில் அம்மாவை பார்க்க வராங்க இவங்க மக்கள் வழியாக. அந்த வழியாக பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாலு பேர் சோர்சஸ் வெஞ்சோட சோர்சஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் இறந்து கிடக்கிற மாதிரி எல்லாம் பார்க்குறாங்க. எல்லாம் அவங்க அவங்க கொண்ட மாதிரி அந்த ஆவிகள் வந்து வேலை செஞ்சிருக்குது. அதையும் வந்து இங்கே பேசிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் எப்படி இறந்தாங்க, எல்லாம் ஒரே ஒரு ஒருத்தர் மட்டும் தானா, எப்படி வந்து இவங்கள கொன்னாங்க, எல்லாம் தன்னை பாலே அவங்க அவங்களுக்கே கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது நான் ஜாக்கிரதையாக இருக்கணும், இதெல்லாம் தீய சக்தியோட தான் அப்படின்னு நம்ம லேன்சான் கண்டுபிடிக்கலாம்ல. ஏன்னா தீய சக்தியோட ஆமா நம்ம ஜாக்கிரதையாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்ல ஒரு சடனாக வந்து ஒரு ஆள் வந்து ஒரு ஒரு ஜோசஸ் வந்து நம்ம ஜியான்சன் கிட்ட சொல்கிறான். என்னன்னா போகிற வழியில் அதாவது நம்ம இவங்க போகிற வழியில் ஒரு ஆள் வந்து பார்த்தாங்க அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா யார் அப்படின்னா வெஞ்சோடியா வந்து போகிற வழியை யாரோ ஒரு ஆள் பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அப்புறம் லேன்சான் இவங்களாம் நைட் போய் இப்போ போகிறாங்க. நைட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா Whenchao வந்து வெஞ்சோடியா வந்து உள்ள ரூம்குள்ளே போகலாம் மரத்தில் வாங்கிட்டு, அது என்ன மரத்தை நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். போகும்போது பார்த்தீங்கன்னா ஜியான்சன் நம்ம பார்த்தாலே கோவமாக வருது. நம்ம லேன்சான் தடுத்துட்டு கொஞ்சம் அவசரப்படுங்க, கோவப்படாதீங்க, நம்ம சீக்கிரமாக வந்து ஏதோ மெதுவாக பண்ணலாம், மெதுவாக செய்யலாம் அப்படின்னு சொல்கிறான்.
அதுக்கப்புறம் இவன் வந்து சரி நம்ம லேன்சன் சொல்கிறதா சரி அப்படின்னு சொல்லிட்டு ஜியாச்சனா வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மேலே வந்து ஒரு இது மாதிரி இருக்குது இல்லையா, ஒரு நம்ம எப்படி மேலே மூடி வச்சுக்கிற மாதிரி இருக்குது இல்லையா, அதை வந்து நம்ம பார்க்குற அளவாக வந்து எடுத்துட்டு அதை பார்த்துட்டு இருக்கிறாங்க மேலே உட்காந்துட்டு. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க வெஞ்சோட கரெக்டாக ரூம்குள்ளே வரான். வந்துட்டு பார்த்தா நம்ம வெ வெஞ்சோ பார்த்தீங்கன்னா மூடி, அதாவது துணியெல்லாம் மூடிட்டு உட்காந்துருக்கலாம். இதெல்லாம் கண்டுட்டு அவனுக்கு என்னை தொடாத தொடாத பயமாக்க பயமாக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுறான், நீங்கள் வாங்க உள்ள வாங்க, அது இந்த சைடு வந்து உட்காருங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் வெகல் அதாவது என்னதுன்னா இது இருக்குது இல்லையா கேண்டில், கேண்டில் பார்த்தா வந்து அதை தள்ளி விடுறான். எதுக்காக கேண்டில் தள்ளி விட்டீங்க, அவன் வந்துருவான்ல, வெளிச்சத்தோட வந்துருவான்ல, இப்படிலாம் பயந்தா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு நம்ம வெஞ்சோடியோ சொல்ல, அதுக்கு வந்து அவன் இப்போ வரைக்கும் வரமாட்டான், அவன் வரமாட்டான், எதுக்காக பயப்படுறீங்க அப்படின்னு சொல்கிறான். இப்போ வரைக்கும் உங்களுக்கு மெடிசன் போடணும், நான் மெடிசன் கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி வெஞ்சோலியா வந்து அவனுக்கு மெடிசன் போடுறதுக்கு ஃபேஸ் வந்து காட்டல. வெஞ்சோட ஃபேஸ் போக போக எப்படி ஃபேஸ் காட்டுறாங்கன்னா கையில் ரத்த கரியாவோட மூச்சியில தலையில எல்லாம் ரத்த கரியால முடியல பாதி இல்லாமல் அசிங்கமாக காட்டுறாங்க. இதெல்லாம் பார்த்து நம்மளுக்கே ஏழா அப்படிங்கும்போது வெஞ்சோலியா அங்கங்கே மருந்து போட்டு விட்றா. கத்தாதீங்க கத்தாதீங்க அழுவாதீங்க இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக அழுவுறீங்க அப்படின்னு சொல்லி கண்ணியை தொடக்க நம்ம பசங்களோட வேசான ஜியாசனும் மேலே இருந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் அவங்க தெரியாமல் பார்த்துட்டு இருக்கிற அவன் கண்ணை தொடச்சிட்டு அதுக்கப்புறம் எங்கள் அப்பா எப்போ பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்கிறான். இல்லை ரெண்டு நாள் பார்க்க போகலாம் அப்படிங்கும்போது என்ன ரெண்டு நாள் தானா, அவ்வளோ நாள் தான் இருக்குதா, ஏ டேய் ஒரு நாள் நீ எதுக்குமா லூப் இல்லடா, நீ எதுவுமே அப்படி இல்லை அப்படின்னு கொஞ்சம் திமிராதான் பேசுகிறான். அதுக்கப்புறம் இவன் பேசுறதை பார்த்து நம்ம வெஞ்சோடியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போது இல்லை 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 நீ போகாத நீ போகாத, நான் நீ எனக்கு அண்ணன் மாதிரி இருந்துக்கோ, நீ அண்ணன் மாதிரி எனக்கு பார்த்துக்கோ, நீ என் கூட இரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது சடனாக கதவை திறக்கிற சத்தம் கேட்குது. கதவை திறக்க சத்தம் கேட்ட உடனே நம்ம வந்து டான்ஸ் ஆன ஜியாச்சுன்னு யாரை கதவை திறந்த சத்தம் கேட்குது அப்படின்ட்டு பார்க்குறாங்க. அவங்க வெஞ் வெஞ்சோ வந்து ஷாக்காகி பார்க்குறோம், எல்லாம் காற்றுலாம் செய்து அப்புறம் யாரோ மேலே இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக வராங்க. இதெல்லாம் வச்சுட்டு பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த நேரத்தில் நம்ம மேலே இருந்து பார்க்க நம்ம டான்ஸ் வந்து ஜியாஞ்சனை பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த நேரத்தில் அந்த மேலே இருந்து காட்டுறாங்க. வேற யாரும் இல்லை, நம்ம வே வேவிஷன் தான். வேவிஷன் வந்து நம்ம ஹீரோ வந்து வராரு. வரப்ப என்னன்னா வாழை கத்துறாங்க. நம்ம டான்ஸ் வாழை இவங்க இருக்கு, நம்ம அது என்னது அப்படின்னு தெரியல அப்படின்னு காட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெஞ்சம் வந்து என்னை ஒட்டு என்னை ஒட்டு நான் போயிடுறேன் எங்கேயோ அப்படின்ட்டு அவன் பயந்துட்டு பேசிட்டு இருக்க இதெல்லாம் நம்ம லான்ச் ஜியான்சன் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க மேலே இருந்து. அதுக்கப்புறம் வந்து வெஞ்சியோடைய வந்து நம்ம வேவிஷனை பார்த்துட்டு நீ இல்லை எதுக்கு இவன்கிட்ட இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கிற அப்படின்ட்டு நம்ம கேட்க, நான் என் உயிரை கொடுத்தாவது எங்கள் தலைவரை நான் பாதுகாப்பேன், நீ இவனுக்காகவா நீ இன்னுமா இவனை நம்பிட்டு இருக்கிறான் அப்படின்னு நம்ம ஹீரோ பேச, இங்கே பாரு வெஞ்சியோடியோ நீ வந்து என்ன பண்ண, நீங்களே வந்து இவனுக்கெல்லாம் நீ எதுக்காக ஹெல்ப் பண்ணுற, இவனுக்கு நான் கொன்றுவேன், கொன்னா கூட நான் உயிரோடு காப்பாற்றுவேன் அப்படிங்கிற. எனக்கு உயிரோடு காப்பாற்றுவியா? நம்ம ஆத்திரா வந்து நமக்கு வேவிஷனுக்கு கடுப்பா என்ன பண்ணுறான்னா உள்ளாங்கோல் எடுத்து வாசிக்கிறாரு. சாரி உள்ளாங்கோல் எடுத்து வாசிக்கிறாரு. எடுத்து வாசிக்கும் போது பார்த்தா அங்கே வந்து வில்லங்கோல் வந்து ஏதோ ஒன்று ஆவிகள் பறக்கிற மாதிரி இருக்குது. அது வந்து பவர் வர மாதிரி காட்டுறாங்க. அது வந்து பவர் ஆவின்னு சொல்லலாம். அந்த மாதிரி வந்து காட்டும் போது அந்த ஆவி வந்து இவங்களுக்கு படக்கூடாது இல்லையா நம்ம லான்சன் ஜியான்சனுக்கும். அதுக்கு வந்து அவங்க வந்து மேலே பார்த்துட்டு இருக்கிறது மட்டும் மறைச்சிறாங்க. அது வந்து அவங்க கண்ணுக்கு தெரியிற மாதிரி வச்சுட்டு அந்த ஆவி பின்னாலேயே இப்போ வாசிட்டு இருக்க சிகப்பா ஒரு உருவம் அது புகை மாதிரி ஒன்று வருது. நம்ம ஹீரோ அதை வாசிக்க வாசிக்க அது என்ன செயல்படுதோ அதை மட்டும் தான் காட்டுறாங்க. அது வேற யாரும் இல்லை, ஆக்சுவலாக அது ஒரு பொண்ணு தான். அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோ வந்து வெஞ்சோலிக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா நம்ம வெஞ்சோக்கு வந்து கொல்ற மாதிரி ஃபர்ஸ்ட் அவனை பார்த்தோன்னே அந்த பொண்ணை பார்த்தோன்னே கொன்றாப்புல. அந்த கொன்னுட்டு அந்த நேரத்தில் நம்ம வெஞ்சோடைய அட்டாக் ஆகி அதுக்கப்புறம் அவனையும் வந்து கொல்ல ட்ரை பண்ணுது அந்த பொண்ணு. அது பார்த்தீங்கன்னா அது ஒன்றும் முடியல. நம்ம ஹீரோ வாசிச்சு தான் இருக்கிறாரு. வாசிக்க வாசிக்க அவளை அட்டாக் பண்ணிட்டு இருக்கிறா. அது இன்னும் தாங்க முடியல. இதெல்லாம் நம்ம சியான்சன் வேம்சன் பார்த்துட்டு இருக்கிற கொஞ்ச நேரத்தில் வெஞ்சோலியா பார்த்தீங்கன்னா அவளுக்கு எதாவது நம்ம ஹீரோக்கு எதிராக வந்துட்டான். அதுக்கப்புறம் இதெல்லாம் தாங்காம நம்ம லான்சன் என்ன பண்ணுறான்னா அதெல்லாம் உடச்சிட்டு உள்ள வர நம்ம சியான்சன் என்ன பண்ணுறான்னா அவங்க அம்மாவோட கொடுத்த பிளேஸ்லெட்டை கழுத்துல மாட்டி தொங்க விட்டு அதே இருக்க பிடிச்ச மாதிரி தூக்க மாட்டி சுத்துற மாதிரி சுத்திக்கலாம் வெஞ்சோலியா. அதுக்கப்புறம் ஹீரோல பார்த்து ஒன்றும் தெரியாத மாதிரி இருக்கிறாரு.
இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம என்னன்னா இதெல்லாம் நம்மளுக்கு என்ன அப்படின்னு தெரியல. ஆனால் ஒன்றும் சொல்ல Wenzhuliu வந்து செத்துட்டான் இதில் ஓகேங்களா. Wenzhuliu Whenchao இந்த வேலை இவங்க மூணு பேர் இதில் செத்துட்டாங்க மெயின் ஹீரோ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களாம் செத்துறோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஹீரோக்கு இவங்க வந்து ஷாக், இவங்க எப்படி எல்லாம் வந்தாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லி ஷாக் ஆகிறாரா நம்ம ஹீரோ. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஜியாஞ்சனை கொஞ்ச நேரம் எல்லாம் அமைதியாக இருக்கிறதப்ப ஜியாஞ்சனை வந்து வாழை கொடுக்கலாம், இந்த வாழை பிடிச்சிக்கோ அப்படிங்கிற மாதிரி எங்கே போன இத்தனை நாள் ஆளை காணோம்னு சொல்லிட்டு ஜஸ்ட் வாழை பார்த்தோன்னே ரெண்டு சொல்லிட்டு அதுக்கப்புறம் உன்னை மூணு மாசமா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், அஞ்சு நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற டீ கடையிலேருந்து நீ வரவே இல்லை, எங்கே உன்னை ஆளை காணோம், அதனால தான் லான்சன் கிட்ட சொல்லிட்டு வந்தேன் அப்படிங்கிற நம்ம ஹீரோ சொல்லிட்டு அவரை வந்து கட்டி பிடிச்சி ஹக் பண்ணுறாரு. நம்ம ஹீரோவில் வந்து ஜியாஞ்சனை ஹக் பண்ணிட்டு இருக்கிறாங்க, உன்னை நான் ரொம்ப மிஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவும் ஒன்றும் புரியாத மாதிரி இருக்கிறாரு. அதுக்கப்புறம் லான்சானும் இதெல்லாம் கொஞ்சம் ஓரமாக நின்று கேட்டுட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து நீ மூணு மாசமா வரல, ஆனால் உன்னை காண பார்த்தா சரி லேண்ட் கொடுத்து தான் வந்துட்டு போய் பார்த்தா அங்கேயும் இல்லை, நீ எங்கே தான் போன அப்படிங்கும்போது அதெல்லாம் பெரிய கதை அப்படின்னு உட்காந்து பேசிட்டு இருக்கிறாரு. என்ன பெரிய கதையா, அப்படி என்னடா கதை அப்படின்னு சொல்லி நீ உன்னை என்ன வெஞ்சூர் ஆளுங்க உன்னை நகரத்தில் கூட்டிட்டு போனாங்களாமா, அதுதான் உண்மையா, நம்ம நகரத்துக்கு மேலே கீழே மலையில போட்டாங்களாமா, அதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி அதுதான் உண்மை இருந்தால் என்ன அப்படிங்கிறாரு நம்ம ஹீரோ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது லைன் வந்து கேட்டுருக்கிறாரு, நம்ம செகண்ட் லேன்சான் வந்து கேட்டுருக்கிறாரு வேவிஷன் அப்படின்னு பேசிட்டு அதான் பேசி அதாவது சியான்சன்லாம் பேசி முடிச்சுட்டு அக்கா எப்படி இருக்கிறாங்க அப்படிலாம் கேட்டு அதெல்லாம் பேசி முடிச்சுட்டாங்க. அக்கா இப்போ அங்கே தான் இருக்கிறாங்க, பாதுகாப்பான இடத்துல தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்க நம்ம லேன்சான் வந்து சொல்லிட்டு இருக்கிறான் வே எங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அதாவது வேவிஷன் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து ஹீரோ வந்து ஹீரோ பேசிட்டு இருக்க ஃபர்ஸ்ட் நம்ம லேன்சான் ஹீரோ என்ன சொல்றாருன்னா நீங்கள் தீய சக்திகளை ரொம்ப படிச்சுட்டு இருக்கிற அப்படின்னு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம லேன்சான் சொல்லும் போது இல்லை இல்லை அங்வான்சு அப்படின்னு நம்ம சொல்றாரு நம்ம ஹீரோ. அதாவது கொஞ்சம் தள்ளி நின்று பேசுறாரு மரியாதை இல்லாமல். முதல்ல நல்லா விளையாட்டா தான் பேசுவார், இப்போ நம்ம ஆதியோட பழகினால தீய சக்தியோட கற்றுக்கிறதுனால அதனால நம்ம தள்ளி நின்று பேசிட்டு இருக்கிறாரு நம்ம ஹீரோ. இதெல்லாம் லேன்சானுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம லேன்சான் என்ன சொல்றாருன்னா நீ தீய சக்தியோட ரொம்ப இதாயிட்ட பார்த்துக்கோ, உடம்புக்கு எதுவும் ஆபத்து இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பரவாயில்ல அது எங்களோட பிரச்சனை அதை நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படிங்கும் போது சியான்சன் சொல்றான் இது இப்படியா நம்ம இங்கே விட்டுருவோம் அந்த பிரச்சனையை எனக்கு நடந்தது இதை வந்து இப்போ நம்ம மறந்துடலாம் அப்படின்னு சொல்லும் போது நம்ம ஹீரோ என்ன சொல்றாருன்னா வேவிஷன் எங்கள் பால லாங்குவேஜ் நாங்கள் வந்து எங்கள் குடும்பத்து பிரச்சனைக்கு எங்களை காரணமாக எங்களை கொண்டவங்க, அதுக்காக தான் நாங்கள் இப்படி பழி வாங்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்ல பழி வாங்குறோங்க, அது பழி வாங்குறதுக்கு என்ன பழி வாங்குறது, அதனால நாங்கள் தான் பழி வாங்குறோம், இதுக்கு நீங்கள் எதுக்கு தடையிறீங்க லேவாச்சி அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்ல சொல்ல அப்படிங்கும் போது அதாவது லேவாச்சி இதுக்கு முன்னாடி ஒரு கொஸ்டின் தான் கேட்டு பாருலையா, இங்க இருக்க நீங்கள் அதாவது வெங்கடாந்த ஸ்டோர்ஸ் எல்லாம் கொண்டது நீயா, மந்திரங்களை தலைகீழாக மாத்துறது நீயா, இல்லை வேற ஏதாவது சிந்தனை பண்ணி நீ பண்ணே அப்படிங்கும்போது ஏன் பண்ணா என்ன அப்படிங்கும்போது இல்லை நீ சொல்ல அப்படிங்கும்போது இல்லை நான் இப்போதைக்கு நான் சொன்னது இவ்வளோதான் அதான் சொல்ல மாட்டேன்னு தெரியுது அப்படிங்கும்போது இல்லை நீ வந்து வா எங்கள் கூசல் லேண்ட் எடுத்துக்கோ அங்கே வந்துரு அங்கே வந்து எங்கள் பதில் சொல்ல அப்படிங்கும்போது சொல்கிறான். இல்லை அங்கேயா அங்கெல்லாம் நான் வரமாட்டேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்ல அங்கெல்லாம் முன்னோர அதாவது நிறைய ரூல்ஸ்லாம் வச்சிருக்கீங்க, அந்த ரூல்ஸை பற்றி நான் கேட்கணுமா, அதுக்கெல்லாம் நாங்கள் வர முடியாது, இது எங்களோட பிரச்சனை, இப்படியே நாங்கள் போயிடும், இதுக்கு நீங்கள் தலையாடாத அப்படின்ட்டு சொல்கிறாப்புல நம்ம ஹீரோ லேன்சனுக்கிட்ட. இதெல்லாம் சொல்லிட்டு அந்த நேரத்தில் என்ன ஆக போகுது அப்படின்னா சரி அவர் வந்து இதெல்லாம் பேசிட்டு இருக்கிற அவங்க லேண்ட்வாட்சிக்கு ரொம்ப இதாக இருக்குது, டென்ஷன் ஆகி அடிக்க போகும்போது நம்ம ஜியாஞ்சனை வந்து தடுத்துறான். இங்கே வாரு, இது வந்து எங்களோட பிரச்சனை, இது இப்படியோ விட்டுரு, நீ வந்து உங்க போயிது அப்படிங்கும் போது இது எங்கள் குடும்ப பிரச்சனை, அதே மாதிரி தான் எங்களோட இது வந்து இதாக இருக்குது அட்டா இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாரு நம்ம ஹீரோ. இதெல்லாம் பேசிட்டு இருக்கிற அந்த சமயத்தில் அதுக்கப்புறம் இதெல்லாம் பேசிட்டு நம்ம லேண்ட்வாட்சியும் ஜியாஞ்சனை பேசிட்டு இருக்கும்போது கப்பில் நம்ம வந்து வந்து அவன் மயக்கத்தில் இருந்தாலையா மயக்கத்துல இருந்து தெளிச்சுட்டு வரும்போது நம்ம மூணு பேர் பிரபுகிட்டையோ மன்னிச்சிருங்க, என்னை மன்னிச்சிருங்க, நான் தப்பாக பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, நான் எங்கேயோ போயிடுறேன், நம்ம ஜியாஞ்சன் கிட்ட வேவிஷன் லேன்சான் மூணு பேருக்கையும் மன்னிப்பு கேட்க ஹீரோ வந்து காலை எட்டி உதச்சி விட்டுறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம பார்த்துட்டு நம்ம லேன்சான் வந்து எதுவும் சொல்லாமல் அங்கே சைடு கிளம்பிடுறாரு. சரி நீ என்ன பண்ணிக்கோ அப்படிங்கும் போது அதாவது என்னன்னா இப்போ என்னன்னா அதை வந்து நினச்சிட்டு இருப்பார் இல்லையா, அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பேசிட்டு அந்த நேரத்தில் வேலாச்சன் வெளியே வந்து நான் மனசில் நினச்சிட்டு இருக்கிறான், என்ன அட்வான்ஸோ இப்போ தான் என் நினப்பு வந்துச்சா அப்படின்னு பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு நிறைய விஷயங்கள் நான் மனசில் அவங்க எல்லாம் பேசுனது நான் நினச்சிட்டு இருக்கிறேன் வேதனையோட. அது கட் பண்ணி நம்ம தாமரை குளத்தை காட்டுறாங்க. தாமரை குளத்தில் அவங்க மாமாச்சு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அத்தையை வந்து புதைக்கிற ஒரு இது மாதிரி ஒரு இதில் வச்சு அவங்க புதைச்சிருக்காங்க இல்லையா, அந்த இடத்துல வந்து காட்டியிருக்காங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம சியான்சனும் வேவிஷனும் ஸோ இதெல்லாம் வந்து இது பூஜைலாம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அந்த இடத்துல வேவிஷன் வந்து இதை வந்து எங்களை ஏற்றுக்கோங்க, இதுமாரி நாங்கள் நல்லா தான் பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அக்காவும் சியான்சனும் நாங்கள் நல்லா தான் பார்த்துக்கிறோம், இனி எந்த பிரச்சனையும் வராத மாதிரி நீங்கள் பார்த்து நல்லா தான் ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ம மனசுல நினச்சி பேசிட்டு இருக்கலாம். அதுக்கப்புறம் சியான்சன் வந்து என்னடா பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும் போது இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி பேசியிருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து வந்துட்டு சரி அக்கா எங்கே அப்படிங்கலாம். அக்கா வந்து இப்போ தான் உனக்கு தெரியுதா கண்ணுக்கு அப்படிங்கிறது ஆமா அப்படின்னு சொல்லாமல் சரி அக்கா எங்கே, அக்கா இப்படி எப்படி இருக்காங்க பரவாயில்லையே அப்படிங்கும்போது நீ அங்கே வந்து பாரு அப்போ தான் உனக்கு புரியும் அப்படின்னு சொல்லும்போது கட் பண்ணிட்டு ஒரு இடத்துல தா காட்டுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்கள் அக்கா வந்து அடிப்பட்டவங்களுக்கு எல்லாம் மருத்துவ கொடுத்துட்டு இருக்கிறா. இவங்க அக்கா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அதாவது நம்ம இவங்க ஆளுக்கு இருக்கிறாங்க இல்லையா, மெங்கியோ அவங்க அண்ணாவோட ஆளுங்க இருக்கிறாங்க இல்லையா, அவங்க அண்ணாவோட சோல்சரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க மே அதுக்கப்புறம் செஞ்சு சோனோட அவங்க ஆளுகளும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க ஆளுகளை கொஞ்சம் அடிப்பட்ட மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் லான்சன் அவங்க ஆளுங்க இவங்க ஆளுங்க அடிப்பட்டதை பார்த்துட்டு நம்ம ஹீரோ எங்கள் அக்கா வந்து இதெல்லாம் மருந்து கொடுக்குறது நம்ம சியான்சனுக்கு வேவிஷன் வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு அந்த நேரத்தில் சியான் வேவிஷன் அவங்க அக்கா கிட்ட போகிறான். அவங்க அக்கா வந்து இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அக்கா அப்படிங்கும்போது அவங்க அக்கா வந்து வந்துட்டியா அப்படிங்கிறா. ஆமாக்கா வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு மாதிரி எமோஷனல் ஆக்குறாங்க. இதோட முடியுது இந்த எபிசோடு இருபது. எபிசோடு இருபத்தொன்று பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாலே சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல பண்ணிக்கோங்க, பெல்லிக்கோங்க, கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பை.